வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி G.S.சீனுவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிரம்பி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். மாம்பழ கரைசல் நம்ம செய்கிறதுக்கு இதே போல் பழுத்து பழுத்து கீழே விழுந்த மாம்பழத்தை அழகாக என்ன பண்ணலாம், தண்ணியில் ஊற போட்டுடலாம். வெட்டி கத்தியால் வெட்டி வெட்டி தண்ணியில் ஊற போட்டுட்டு வெதும்பி மாம்பழம்லாம் வெதும்பி போயிருக்கு. வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மாம்பழத்தை இந்த வெட்டி வெட்டி போட்டுடுறேன். போட்டுட்டு பார் வெட்டி போட்டுட்டு பழத்தை நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் வந்துடுது பார்த்தீங்களா. இது அப்படியே தண்ணி விடும்போது இந்த டப்பில் மொண்டு மொண்டு ஊற்றி அப்படியே விட்டுறலாம். வணக்கம், நன்றி தோழர்களே.